ஹாய் உறவுகளே, இது என்ன வீடியோனா, ஒரு மூலிகை, நிறைய மூலிகை இலையை பறித்து துவையலை அரைச்சி அதை உருட்டி உருண்டையாக உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். அதான் வீடியோ. பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இந்த இலையெல்லாம் கிடைக்கும். அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச இலைகள் எல்லாம். அப்புறம் அந்த பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு எனர்ஜி கிடைக்கிது இல்லையா, அதை விட இதை சாப்பிடுங்க, கூட கிடைக்கும். எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் வந்து இந்த துவையெல்லாம் வதக்கி, பிரண்டை தூதுவளை இப்படி தான் கிடைக்கும் இப்போல்லாம். அதெல்லாம் வதக்கி அரைச்சி அம்மியில் வச்சு அரைப்பாங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடிக்கிறோம், அப்படியே வந்துடுது. ஆனால் அம்மியில் அரைச்சிங்கன்னா அதில் வந்து ஒட்டிக்கிறோம், அப்படியே துவையை பிடிச்சிக்கிட்டோம். அதில் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சோத்தை போட்டு அப்படியே பிணைஞ்சு உருட்டி அம்மியில் கொடுப்பாங்க பாருங்க. அடடடடா, அதெல்லாம் நினச்சி பார்த்தோம்னா ரொம்ப, எங்கள் அக்காவும் அந்த மாதிரி கொடுக்கும். சாப்பிட்ருக்கேன் நான், அந்த மாதிரி சாப்பிடுவோம் நாங்கள். நான் வந்து அம்மியில் அரைக்கலை, மிக்சியில் தான் அடிக்க போகிறேன். நான் உங்களுக்கு உருட்டி ஆனால் காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள். இதே மாதிரி டவுனில் இருக்க நீங்களாக இருந்தால் கிராமத்தில் யார் உறவுகளும் இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக வருவீங்க. வரப்போ பறிச்சுக்கிட்டு போய் மிஸ் பண்ணாமல் அரைச்சி சாப்பிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோன்னா இன்றைக்கி ஒரு சத்தான மூலிகை உருண்டை துவையல் அரைச்சி சாதம் சாப்பிட போகிறோம். அதான் வீடியோ. இது எல்லாமே சத்துக்கள் நிறைந்த அபூர்வ மூலிகை. என்னென்னு பார்ப்போமா? இது வந்து ஜலியை கட்டுப்படுத்தும் எனது தூதுவளை. இது வந்து சத்தரணை, ஜலிக்கும் இது உகந்தது, தெம்பு உடம்புக்கு சத்தரணை இது பேரே. இது வந்து எமிழ்ச்சங்கொழுந்து, இது நார்த்த இலை கொழுந்து, இது சேர்த்துக்கணும், பித்தத்தெல்லாம் கட்டுப்படுத்தும் இது. அப்புறம் இது மணத்தக்காளி, இது குடல் புண்ணாத்தும். இது பொடுதலை, இது வந்து வயிற்று கடுப்பு, அதாவது வேக்காலம், இதுக்கெல்லாம் தேகலாம். இது சங்கலை, சங்கலதுன்னா வெண்கலம் உடம்புன்னு அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச இலை. இது வல்லாரை, உங்களுக்கு தெரியும், ஞாபக சக்தியை உண்டு பண்ணுற ஒரு பெரிய வகை மூலிகை செடி இது. அப்புறம் கருவேப்பிலை, எல்லாத்துக்குமே கருவேப்பிலை இல்லாத சாப்பாடே இல்லை இல்லையா, அதனால் எல்லாத்துக்குமே உகந்த ஒரு இது வந்து இந்த கருவேப்பிலை. அப்புறம் பிரண்டை, மூட்டு வலி இதுக்கெல்லாம் உகந்தது இந்த பிரண்டை. அப்புறம் இதோட என்ன சேர்க்க போகிறோம்னா, சின்ன வெங்காயம்னா கட்டாயம் சேர்க்கணும். ஒரு பாதி தக்காளி எடுத்திருக்கேன், போதும். புளி சேர்க்கக்கூடாது, ஏன்னா இதனோட சத்துக்களை எல்லாம் அந்த புளி வந்து முறிச்சிரும்னு சொல்லுவாங்க. இது காஞ்ச மிளகாய், பூண்டு. இது எதுக்கு காஞ்ச மிளகாய் சேர்க்குறோம்னா துவையலுக்கு ஒரு ருசி கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இவ்வளோதாங்க. இதெல்லாம் வச்சு நம்ம வதக்கணும். வதக்கிட்டு தான் அப்புறம் துவையலாக செஞ்சு சாதத்தை வடித்து அதில் போட்டு உருட்டி ஒரு உருண்டையை சாப்பிட்டிங்கன்னா அப்பப்பப்பப்பா அவ்வளோ சத்துக்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் வதக்கி இதை எப்படி செய்கிறதுன்னு அரைச்சி காமிக்கிறேன்.
கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் இதில் போடுவோம். பாருங்க, இப்போ இதை பூண்டு, பட்டை மிளகாய் இதெல்லாம் போட்டாச்சு. தக்காளி எல்லாத்தையும் போட்டாச்சு. இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம இலையெல்லாம் சேர்க்க போகிறோம். இது நல்லா வதங்கணும். இலையுமே போட்டு நம்ம வதக்கிக்கலாம். பாருங்க, இப்போ பிரண்டை, தூதுவளை, வல்லாரக்கீரை, அப்புறம் நார்த்த இலை, எலுமிச்சை இலை, எல்லா சத்துக்கள் நிறைஞ்ச இலையை வந்து நம்ம மொத்தமாக அப்படியே போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதாங்க. எவ்வளோ வாசமாக வருது பாருங்க. நல்லா வதங்கினோடனே ஆற வச்சு அடிக்க வேண்டியதான், அவ்வளோதான். கிராமத்தில் ஏன் தாங்க இந்த இலையெல்லாம் கிடைக்கும். டவுன்லலாம் கிடைக்கிறது அரிதுதான். ஆனால் கிராமத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு போகலாம். டவுனுக்கு பக்கத்தில் கிராமம் இல்லாமல் இருக்காது. அதனால் கிராமத்தில் பக்கத்தில் இருக்கிற இடத்துல போய் நீங்கள் இதெல்லாம் பறிச்சுட்டு வந்துடணும். வதங்கினோடனே காமிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஆற வச்சு மிக்சி சாரில் அடித்து சாதத்தில் போட்டு காமிக்கிறோம். மிக்சி சாரில் அடிப்போம். மிக்சி சாரில் கொண்டு போய் இப்போ அடிச்சுட்டு வருவோம். பாருங்கள், துவைய சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து சாதத்தில் போட்டு இந்த ஒரு உருண்டையில் இருக்கிற சத்து எதுலேயுமே இல்லைங்க. இதான் மூலிகை சாத உருண்டை. பிடிச்சாலே கொடுங்க. பாய். துவையல் எடுத்து இப்படி சாதத்தில் போட்டு அப்படியே பிணைஞ்சு அப்படியே உருட்டி 2 உருண்டை போதுங்க ஒரு வேளைக்கு. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அத்தனை சத்துக்களும் அப்படியே வந்து சேருங்க. பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க.